எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கத்தாழை ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. நீ கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பூரா பனி மூட்டமாக இருக்குது. ரோடே தெரிய மாட்டேங்குது. பாருங்கள் எவ்வளோ பனி பெய்யுது பாருங்கள். ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ரோடே தெரிய மாட்டேங்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கத்தாழை ஜூஸ் விற்றுட்டுங்க. உன்னை வீட்டுக்கு கிளம்பலாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா அல்சராக ரொம்ப அவதிப்படுறாங்க. அப்புறம் நான் சரியாக சாப்பிட்றதில்ல. காலையில் வேலைக்கு போகிற அவசரத்தில் சாப்பிடாத அப்படியே கிளம்பிடுறாங்க. மதியானம் சாப்பிட்றாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம நைட்டு இரவு சாப்பிட்றதுனால காலையில் வந்து குடல் வெறுங்குடலாக இருக்கிறதுனால அது வந்து எது ஆதாரம் இல்லாதனால அந்த குடலே வந்து அப்படியே இதாகிறதுனால வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு எல்லாம் வருதுங்க. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது என்னுடைய வேண்டுகோளுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டார். கடைசியாக நமக்கு தான் கொண்டு வருவார்.
<laughs>
ஆதிரன் நல்லா குடிச்சா அப்படி. இங்கே பாருங்க, இந்த போசியில் கிட்டத்தட்ட ஒரு போசி குடிச்சிட்டான் ஆதிரன்.
ம்.
இப்போ அவனுக்கு வேறு சட்டி கழட்டி விட்டான்.
ம்.
நிறைய குடிச்சான்லண்ணா.
ஆமாங்க.
கொஞ்சம் கொடுத்துட்டு எடுத்தா கூட மறுபடியும் மறுபடியும் கையை வேணும் வேணுங்கிறா.
ம்.
கொடுத்தா மொடக்கு மொடக்குன்னு தண்ணியை விட அதிகமாக குடி. தண்ணி கொடுத்தா கூட ஒரு மொழுங்கு தான் குடிக்கிறான். இது நிறைய குடிச்சா பரவாயில்ல, குழந்தைகளுக்கு கூட பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு அண்ணன் டேஸ்ட்டாக செஞ்சுருக்கிறாரு பாருங்க.
ம்.
பரவாயில்ல, இது நிறைய பேர் சாப்பிட்டு பயனடைங்க. இதுக்காகவே அவர் விற்கிறாரு. ஏன்னா
ஆமாங்க. நிறைய பேர் நல்லா இருக்கணும். நாம்
அதுக்காகவே. பெருசாக ஒன்றும் இதில் லாபம் கிடையாது. ஒரு போடுற பொருளுக்கு 10 ரூபா தான் கொடுக்குற டம்ளரு. பெருசாக ஒன்றும் லாபம் கிடையாது. இருந்தாலும் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரம் பண்ணுறாரு. அண்ணனுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மெயினாக வீடியோவில் சப்போர்ட் பண்ணுங்கள். 5000 பேர் 6000 பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கிறீங்களா? பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2000த்துலேயும் நிற்கிது, நேரம் 5000 வந்திருக்கோணும். ஏன்னா இன்னும் நிறைய நல்ல நல்ல தகவல் வரும்.
ஆமாங்க.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.